ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மாவின் உருவம் உன் கண்ணில் பட்டுவிட்டது தானே. நீ எந்த கஷ்டமும் இல்லாம கவலையும் இல்லாம உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் மற்ற நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்ந்துடுவாய் என் செல்லமே. அப்படி உனக்கு இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில விதி உனக்கு எதிராக ஆயிரம் தடைகளை உருவாக்கினாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை செய்து கொடுக்க நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் பேருக்கு நேராக நான் எழுதி வச்ச வெற்றியும் மகிழ்ச்சியும் இப்போ என் அருளால கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தரப்போறேன். உனக்கு எதிராக இனி யாரும் எதுவும் செய்ய முடியாத சூழலை நான் உருவாக்குவேன் செல்லமே. அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் உன்கிட்ட நல்லா பேசினாலும் கூட அவங்களுக்கு அவங்க மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. அவங்கள விட நீ நல்லா வாழ்றது பிடிக்காம அவங்க மனசும் உடம்பும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு எதிராக சில செயல்களை செய்ய யோசிக்க தான் செய்யுது. அதனால யார் கண்ணடியும் படாம யாருடைய பொறாமை எண்ணங்களையும் எதிர்கொள்ளாம நீ கொஞ்சம் கவனமா இப்போது வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்போது உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு நேர்மறையாக நல்ல விஷயங்களை நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக என்ன நடந்தாலும் சரி, அதை சரி செய்ய கடமைப்பட்டுள்ளவனாக நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எப்போதும் மகிழ்ச்சியை மறைச்சிக்கிட்டு கஷ்டத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாகணுன்ற எந்த தலைவிதியும் உனக்கு எழுதப்படவில்லை. என்ன சோகம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் தோல்விகளையும் தாண்டி சிரிச்சு புன்னகையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையான உன்னை எதுவும் யாரும் பலவீனப்படுத்த நான் விட்டுட மாட்டேன். தேவையில்லாத பயத்தை உனக்குள்ள இருந்து தூக்கி போடு. எப்போதும் பயம்தான் உனக்கு தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது. என் செல்ல பிள்ளையான நீ சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழ தயாராய்க்கோ என் தங்கமே. சந்தோஷத்துல உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டப்படும் போது உனக்கு ஆதரவா இருக்கிறவங்கள நீ ஒருபோதும் யாரிடமும் விட்டு கொடுப்பதோ மறந்துடவோ வேணாம். ஏன்னா கஷ்டம் வரும்போது உன்னை தேடி வந்து உதவி செய்கிறவங்களும் உனக்கு ஆறுதலாக இருப்பவர்களும் என்னால் உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவர்கள்தான். எந்த வடிவத்திலாவது இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதையும் யோசிக்காம கவலைப்படாம மாயையான விஷயங்களை பத்தி யோசிக்காம நல்லது நடக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு நான் கூட்டிட்டு போறேன். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீனா உன் வாழ்க்கையில இதை விட நீ நல்ல நிலைமைக்கு வந்துட முடியும். கடின முயற்சியையும் உழைப்பையும் தாண்டி புத்திசாலித்தனமா திறமையால உன் வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கு என்ன செய்யணும்னு நீ யோசிக்க தயாராக என் செல்லமே.
வாய்ப்புகளை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும் உனக்காகவே ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி உன் கைகளில் கொடுக்குறேன். என்ன செய்யணுங்கிறதுல நீ தெளிவாக இருந்தீன்னா உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றத்தை இந்த வராகி அம்மா உருவாக்கி தருவேன். நீ எப்போதும் மனசை உற்சாகமாக வச்சுக்கோ. இந்த வராகி அம்மாவின் அருளால் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நேர்மறை எண்ணத்தோட நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். யாராவது உன்னை துன்பப்படுத்தினாலும் நீ கோபப்பட வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா யாராவது வேணும்னே உன்னை கோபப்படுத்தும் போது, வேணும்னே உன்னை கஷ்டப்படுத்தும் போது, என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீ அவசரப்பட்டு கோபப்பட்டு பேசும்போது அது உனக்கு எதிராக இருக்கும் எதிரிகளுக்கு தான் சாதகமாக மாறும். அவங்க நீ கோபப்பட்டதை வச்சே உன்னை தப்பான ஆளாக காட்டி அவங்க நல்லவங்க போல நடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால கோபப்படாமல் மனசை அமைதியாக்கு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்கிறேன். அமைதிதான் உனக்கான பலம், பொறுமைதான் உனக்கான காவல். அதனால கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நல்ல எண்ணங்களோட இரு. என் அருள் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக இருக்கும். அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் ஜாதகத்துல கிரகம் சரியில்லைனாலும் வாழ்க்கை கஷ்டமாகவே இருந்தாலும் கூட நீ அதுக்காக வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் தலையெழுத்தை மாற்றவும் உனக்கான நல்லதை செய்யவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் சங்கடப்படாதே. நீ அனுபவிச்ச ஒவ்வொரு வேதனையையும் சோதனையும் தாண்டி நிச்சயம் நான் உன்னை உயரத்துக்கு எடுத்துட்டு போவேன். உன் மனக்கவலைகளும் நீ படும் வருத்தமும் எல்லாமே எனக்கு தெரியும். அது அனைத்தையும் சரி செஞ்சு நான் உன் பக்கத்திலேயே இருந்து உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு நான் வழிகாட்டுறேன். நீ எப்போதும் அடுத்தவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதையும் நல்லா முன்னேறதையும் வளர்ச்சியையும் பார்த்து வியந்து போகாதே. எப்படி அடுத்தவங்க இவ்வளவு திறமையா இருக்காங்க, எப்படி முன்னேறுனாங்க, எப்படி நல்லா இருக்காங்க நீ வியந்து பார்க்கும்போது அந்த வியப்பு உன் வாழ்வின் முன்னேற்றத்துக்கு ஒரு தடையாக வந்துடுமே செல்லமே. யாருடைய வாழ்க்கையும் பார்த்து நீ வியந்து போகாம உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதற்கும் முன்னேறுவதற்கும் நல்லா வாழ்றதுக்குமான வழியை தேடு. நீ எவ்வளவுதான் உயரத்துல போனாலும் இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்டியா ஒளிகாட்டியா இருப்பேன். நீ செய்கிற முயற்சி ஒவ்வொன்றும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தும். உனக்கு துணையாக இந்த வராகியம்மா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தர்றேன். நீயும் அதை புரிந்து கொண்டு மன நிம்மதியோட வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான வாழ்க்கையை நீ வேகமாக முன்னேறும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். நீ எப்போதும் பேசும் பேச்சில் நிதானமாக இரு.
மற்றவங்க உன்னை தப்பா புரிஞ்சுக்கிறவங்க தெரியும் போது அவர்களிடம் பேசுவதை குறைச்சிக்கிறது தானே உனக்கு நல்லது. எந்த சூழ்நிலையிலும் நீ உன் சக்தியை இழந்து விடக்கூடாது. நீ போகும் பாதையில் நம்பிக்கையோடு உன் செயல்களை சிறப்பாக செய்யும்போது உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை தவறாகவே புரிஞ்சுக்கிட்டவங்களும் கூட உன்னை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். நீ யாருக்கும் போய் எந்த விளக்கமும் கொடுத்து நேரத்தை வீணாக்க அவசியமில்லை. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நம்பு. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் நீக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்கிறேன். எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அம்மா வராகி தாயேன்னு என் பேரை சொல்லிட்டு நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிச்சினா ஏதாவது ஒரு ரூபத்துல மனிதராகவோ எண்ணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு சின்னமாகவோ உன்னோடு நான் வந்து உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். என்ன மனசுல நினச்சிக்கிட்டு நீ செய்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். உன் மனசை அமைதிப்படுத்து. உன் வாழ்க்கை சூழ்நிலைகளை என்கிட்ட ஒப்படைச்சிடு. நான் உன் கூடவே இருந்து அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செய்து தருவேன். நீ எதை செய்ய ஆரம்பிச்சாலும் அது உனக்கு நல்ல முடிவை தரும். என் ஆசீர்வாதமும் இனி எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. எப்போதுமே வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்காம எதையாவது யோசிச்சுக்கிட்டும் சிந்திச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டுமே இருக்காம உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை யோசிச்சு நீ தூங்காம இரவெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. தூங்க வேண்டிய நேரத்துல தூங்கலைன்னா நாளைக்கு கொஞ்சம் காலம் ஆகும்போது நீ என்னதான் நினைச்சாலும் தூக்கம் திரும்ப வராது என் செல்லமே. அதனால உன் உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் உன்னுடைய கடமைகளை சரியாக செய்ய பழகு. உடம்பையும் மனசையும் சோர்வடைய விட்டுறாதே. உனக்கு பக்கபலமாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் கவலைகளிலிருந்து உன்னை விடுவிச்சு உனக்கான நல்லதை நிச்சயமா செஞ்சு கொடுக்குறேன். இத்தனை நாளா உன் வீட்டில் இருந்த வேண்டாத செலவுகள் அனைத்தையும் விலக்கி வச்சு இப்போது உனக்கான நல்ல பண வரவையும் வருமானத்தையும் தருகிறேன் என் செல்லமே. நீ என்னதான் சேமிக்கணும்னு நினைச்சாலும் கொஞ்சம் காசை எடுத்து வச்சாலும் அதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா செலவாயிடுது. கையில இருக்கிற பணத்தை விட செலவுகள் தான் எப்போதும் அதிகமாகிட்டே இருக்குன்னு நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாயல்லவா? நேரத்தின் சூழ்நிலைகளும் கிரகங்களின் சூழ்நிலமும் அமைதியில்லை என்பது போல உன் வாழ்க்கையில எல்லாமே நீ நினைச்சதற்கு மாறா நடக்குதேன்னு கவலைப்படாத. இப்போது இது எல்லாமே முடிவுக்கு வரும்படி நான் செய்கிறேன். இனிமே உன் வீட்டில் தேவையற்ற செலவுகள் வராது. ஒவ்வொரு ரூபாயும் உன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து மதிப்போடு உயரப்போகுது. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செய்து கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. என்னதான் கஷ்டப்பட்டாலும் உழைச்சாலும் பெருசா லாபம் எதுவுமே கொடுக்கல, கிடைக்கல, கையில காசும் தங்க மாட்டேங்குதுன்னு நீ ஏமாற்றம் அடைந்த இந்த வாழ்க்கையில இப்போது உனக்கான ஏற்றத்தை நான் கொடுப்பேன் என் செல்லமே.
இனிமே நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் வீணா போகாம நிச்சயமா அதற்குரிய பலனை கொடுக்கும். உன் உழைப்புக்கு தக்க உயர்வு உன் பாதையில் வருவதற்கு தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. உன் உடல்ல இருந்த குறைபாடுகளும் உன் மனதின் வேதனைகளும் அனைத்தும் நீங்கி நீ நல்லபடியா நலமோடு வளமோடு வாழப்போற. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு கேட்டாயல்லவா? உன் கண்ணீரை நான் காரணம் இல்லாமல் வரவழைக்கவில்லை. உன் வலியையும் நான் உணராமல் இல்லை என் செல்லமே. கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியா நடக்கப் போகுது. தாங்க முடியாத கஷ்டங்களை சுமந்து கொண்டிருக்கும் உனக்கு மன வருத்தத்தையும் வேதனையும் போக்கி உன்னை வலிமையுள்ள ஆளாக நான் மாற்றி காட்டுறேன். நீ கீழே விழும்போதும் மறுபடியும் தைரியமாக எழுந்து நிற்கும் வலிமையோடு இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். கஷ்டம் இப்படி முடிவே இல்லாம துக்கமாகவும் துயரமாகவும் துன்பத்தை தரக்கூடியதாகவும் இருக்கேன்னு நினைக்காத. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை இந்த வராகியம்மா உருவாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியா சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். தடைகளையும் தோல்விகளையும் மாய கவலைகளையும் எதிர்த்து போராடுவதின் மூலமாக உன்னுடைய சக்தி உன்னுடைய பலம் என்னங்கிறத உன்னால புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள தயாராகு. உன் பின்னால உனக்கு கூடவே தான் இந்த வராகியம்மா இருக்கேன்ற நம்பிக்கையை வச்சுக்கிட்டீன்னா மனசுல இருக்க துணிச்சல் தானாகவே வெளிவரும். எந்த சூழ்நிலையும் எந்த விஷயத்தையும் பாதியில விட்டுட வேணாம். உனக்கு துணையாக இந்த வராகியம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேனேன் செல்லமே. நம்பிக்கையோடு நீ செய்கிற எல்லா விஷயங்களிலும் உனக்கு நல்ல வெற்றி உண்டாகும். உன்னை வெற்றியடைய செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்படி செய்யணுன்றதையெல்லாம் இந்த வராகி அம்மா உனக்கு உணர்த்துவேன். உன் உள்ளத்தில் எழக்கூடிய சத்தமில்லாத தெளிவுதான் உன் குழப்பத்துக்கான உண்மையான தீர்வு. அதனால அமைதியா உட்கார்ந்து நல்லா ஆழமா யோசிச்சினா தெளிவான சிந்தனைகள் உன் மனசுக்குள்ள வருமேன்னு செல்லமே. அதன் மூலமா உன் வாழ்க்கை நல்லபடியா மாறும். எப்போதும் கவனமாக விழிப்புணர்வோடு இரு. உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ பயப்படாம அதை ஏற்றுக்கொள். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும். வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் கலந்துதானே இருக்கும். பொறுமையை தாங்கி கொண்டு கணவன் மனைவி குடும்பம்ன்றது எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அமைதியா மகிழ்ச்சியா வாழ தயாராகு. நீ எப்படி குடும்பத்தை வழிநடத்தி வாழ்றியோ அதை பொறுத்து தான் நாளைக்கு உன் குடும்பம் உன் சூழ்நிலை எல்லாமே மாறும். வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒருவருக்கொருவர் துணையாக விட்டு கொடுத்து அனுசரித்து போகும்போது குடும்பங்கிறது இன்னும் இல்லமாக அழகாக இருக்கும். நல்ல உள்ளத்தோட நல்ல இல்லத்தை வழிநடத்தி வாழ தயாராக இரு. அன்பும் நம்பிக்கையும் பொறுமையும் உனக்குள்ள இருந்தா இனி எந்த புயலும் உன் குடும்பத்தை உடைக்க முடியாது என் செல்லமே.
கணவனோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் எதையும் யாருக்கிட்டையும் மறைக்காம அதே நேரத்துல நம்பிக்கையோட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். அப்போது உங்களை பார்த்து வளர்ற பிள்ளைகளும் நாளைக்கு சரியா சிறந்த தலைமுறையா வளருவாங்க. இது எல்லாமே அமைஞ்சாலே ஒரு குடும்பமும் வாழ்க்கையும் சொர்க்கமா மாறிடும். நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியா மனநிறைவோட வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். என் அருளால இனி அனைத்தும் உனக்கு சிறப்பாக நடக்கும். நீ எதுக்காக இத்தனை நாளா ஓடிக்கிட்டு இருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கியோ அது நிச்சயம் சிறப்பாக உன்னை வந்து சேரும் என் செல்லமே.